ஒரு மாலை பொழுதுல மாலுவும் லில்லியும் விளையாடுறதுக்காக கிளம்புனாங்க. அங்கே ஒரு அழகான கொய்யாப்பழ தோட்டத்தை பார்த்தாங்க. மாலுவும் லில்லியும் அங்கே இருக்கிற கொய்யாப்பழத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதை பறித்து சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க. ஏய் லில்லி, இரு, நான் போய் அந்த பழத்தை பறிச்சுட்டு வரேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம், சரியா? மாலு அந்த பழத்தை பறிச்சுட்டு வந்த அப்புறம் ரெண்டு பேரும் அந்த பழத்தை நல்லா ரசித்து சாப்பிட்டாங்க. அந்த பழங்களை தன்னுடைய தாய்க்கும் எடுத்துகிட்டு போகிறதா நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு யாரோ வர சத்தம் கேட்டுச்சு. அச்சச்சோ, மாலு, அங்க பார், யாரோ வராங்க, வா, நம்ம சீக்கிரமா போய் ஒளிஞ்சுக்கலாம்.
யார் அது? எங்க இருந்து சத்தம் வந்துச்சு? சிண்டு, இங்க பாரு, நம்ம தோட்டத்துல யாரோ திருடன் வந்துட்டான். போய் என்னன்னு பாரு சிண்டு.
சரி, அப்பா வேற சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ நம்ம போய் தேடுவோம் நம்ம தோட்டத்தில் யார் அந்த திருடன் வந்திருக்கான்னு. மாட்டினோன்னா அவனுக்கு இருக்கு.
பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன். திருடங்க இங்கே தான் ஒளிச்சிருக்காங்க. இந்த மரத்துக்கு பின்னாடி தான் ஒளிச்சிருக்காங்க. யார் நீங்கள்? எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க?
அப்பா அப்பா, இங்கே வாங்கப்பா. இந்த ரெண்டு குருவிங்க தான் நம்ம தோட்டத்துல இருந்து கொய்யாக்காவை பறித்து சாப்பிட்ருக்காங்க. வாங்கப்பா, இவங்களை பிடிச்சி கட்டி போட்டு வைக்கலாம். மாமா மாமா, ப்ளீஸ் எங்களை மன்னிச்சிருங்க. நாங்கள் ஏதோ தெரியாமல் திருடி சாப்பிட்டோம். இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டோம். ப்ளீஸ் எங்களை மன்னிச்சிருங்க மாமா.
இந்த பாருங்க பிள்ளைகளா, இனிமே உங்களுக்கு கொய்யாக்கா வேணும்னா இந்த மாமா கிட்ட கேளுங்க. நானே உங்களுக்காக கொடுத்துருப்பேன். இந்த மாதிரி திருடி சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப தப்பு தெரியுமா? மற்றவங்க பொருள் அவங்க அனுமதி இல்லாமல் இருக்கக்கூடாது, சரியா? இனிமே இந்த மாதிரி பண்ணக்கூடாது.